நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இந்த வாரம் அதாவது 22/5/2023 அதிலிருந்து 28/5/2023 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் வந்து காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவான், புத பகவான் மற்றும் ராகு பகவான் இருக்கா. ரிஷபத்தில் வைகாசி மாதம் ஆரம்பிச்சிருத்தோன்றதுனால ரிஷப ராசியில் சூரிய பகவான் இருக்கார். மிதுன ராசியில் சுக்கிர பகவான் இருக்கார். கடக ராசியில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கார். துலாத்தில் கேது பகவானும், அதை தவிர கும்பத்தில் வந்து சனி பகவானும் இருக்கார். இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான். ஏன்னா வார பலன்கள் தின பலன்கள்லாம் வந்து சந்திர பகவானுடைய மூமெண்ட்டை வச்சு தான் சொல்கிறது. இந்த சந்திர பகவான் வந்து இந்த வாரம் மிருகசீரிஷம் 4ஆம் பாதம், அதாவது மிதுன ராசியிலிருந்து பூர நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசி வரலும் இந்த வாரம் 28ஆம் தேதி ராத்திரி வரலும் வந்து பூர நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த வாரத்தில் சந்திர பகவானுடைய டிரான்சிட், அதாவது மூமெண்ட் வந்து இந்த ஒரு 3 ராசிகளில் தான் இருக்குது. அதாவது மிதுனம், கடகம், சிம்மம் அதில் இருக்குது. இந்த வாரத்தில் வரக்கூடிய ஒரு விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்த்தோமேயானால் 25ஆம் தேதி நல்ல விசேஷமான நாள், சஷ்டி, அதாவது ஆரண்ய கௌரி விரதம் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது வன கௌரி விரதம் அப்படின்னு சொல்லுவாள். தெலுங்கு பீப்புள் எல்லாம் பார்த்தாங்கன்னா வன கௌரி விரதம் அப்படின்றத மேற்கொள்வாள். இது வந்து எப்போவுமே வந்து வைகாசி மாதம் சுக்லபக்ஷ சஷ்டியில் வரக்கூடியது. அதனால் வந்து இந்த வன கௌரி விரதம் வந்து விரதம் இருக்கிறவாளுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும், அதாவது குலவிருத்தியாகும், நோய் நொடிகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, கடன் சுமைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, ஆயுள் தீர்க்கம் ஏற்படும் அப்படின்றதுனால இந்த வன கௌரி விரதம் இருக்கா. இதை தவிர பார்த்தோம்னா இந்த வாரம் வந்து வைகாசி மாதம் 11ஆம் தேதி, அதாவது தர்மசாலை நிறுவிய நாள் அப்படின்னு இருக்கும். வடலூரில் ராமலிங்க அடிகளார், அதாவது வள்ளலார், அவர் வந்து எல்லாருக்குமே வந்து சாப்பாடு 3 வேளை உணவு அளிப்பதற்கு எல்லாருக்குமே இலவசமாக சாப்பாடு அன்னைக்கு தான் வந்து ஆரம்பித்தா. அதாவது 1867ஆம் ஆண்டு ஆரம்பித்தது. இன்றைக்கி பார்த்தோம்னா 156 வருஷம் ஆறுது. இது ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயம். ஈவன் இப்போ வந்து இந்த கோவிட்ல எல்லாமும் சரி, அதை தவிர வந்து நிறைய நாட்கள், அதாவது பஞ்சம் பட்னி வரும்பொழுதெல்லாம் சரி, புயல் நிவாரணங்கள் போதும் சரி, இன்னும் வந்து அதை ஸ்ரத்தையாக பண்ணிட்டு இருக்கா. மிகப்பெரிய தானம் செய்கிறா. இது ஒரு பெரிய ஏற்றமான ஒரு விஷயம். அந்த நாள் வந்து 25/5/2023 வருது. இந்த ராமலிங்க அடிகளார் வந்து தர்மசாலை திறந்த தினம் இது வந்து 1867 திறந்தார். இதை தவிர இந்த வாரத்தில் யார் யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். சந்திராஷ்டமம் வந்து உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் வரும்பொழுது, அதாவது கோல்சார பிரகாரம் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இதில் வந்து பார்த்தாலேயானால் விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் வந்து சந்திராஷ்டமம் வருது. இவா கொஞ்சம் இந்த வாரத்தில் இந்த எந்தெந்த நாட்கள்ன்றதையும் நான் சொல்லிடுறேன். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது மிகவும் நல்லது அப்படின்றத சொல்கிறேன். இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷத்திலிருந்து மீனம் வரை இந்த வாரமான 22/5/2023 28/5/2023 வரை உண்டான நாட்களில் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். 9ஆம் இடத்துல ராசியின் அதிபதி நிற்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு லக்கு ஃபேவர் பண்ணும். மூதாதையர்களினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக உண்டு. முன்னோர்களின் ஆசீர்வாதம் உண்டு. தந்தை காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தைக்குடைய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சுக்கிர பகவான் நிற்கிறது மிகப்பெரிய ஏற்றம். ஏன்னா ராசிநாதனே போய் நிற்கிறார். ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் நிற்கிறது மிகப்பெரிய ஏற்றம். இதை தவிர பார்த்தீர்களேனால் உங்களுக்கு இந்த அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷமாகவே இந்த துளாராசிக்காரர்கள் படாத பாடுபட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த கடைசியில் இந்த அர்த்தாஷ்டம சனியும் குரு 6ல் இருக்கும் பொழுதும் ரொம்ப பெரிய பிரச்சனை இருந்திருப்பாங்க. இப்போ ஏப்ரல் மாதத்துலேருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவங்களுக்கு ஒரு நல்ல காலங்கள் வர ஆரம்பிச்சிருக்கும். நல்ல ஒரு ஏற்றமான வாரமாகவும் இந்த வாரம் இருக்குது. ஏன்னா 22/5/2023 28/5/2023 வரலும் உண்டான காலகட்டத்தில் பார்த்தாலேனால் சந்திர பகவானும் வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால புது தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. புது தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட்டு அதுக்கெல்லாம் வந்து அவங்களே வந்து ஆள் வருவாங்க. முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். துணி விற்கிறவங்க, அதை தவிர நூல் நெசவு பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாகவே இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சப்தமாதிபதி 10ஆம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர்கள் மூலியமாக கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் சப்தமத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில். இதை தவிர வந்து உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால எல்லா விதமான வியாபாரத்திலையும் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றமும் ஏற்றமும் அதை தவிர லாபமும் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சப்தமத்தில் புத பகவான் இருக்கார். 9ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல 9க்கு 11 இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். தந்தையின் மூலியமாக புதுசாக சொத்து வித்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது லிட்டிகேஷனில் ப்ராப்பர்ட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த இது வந்து நல்லபடியாக ஃபைசலாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து 24ஆம் தேதி கார்த்தால ஒரு 8:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால சுக்கிர பகவானோட இருக்கிறதுனாலையும் சுபத்துவம் பெறதுனாலும் தொழிலில் வந்து முதலீடுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு வந்து இந்த இது என்ன சொல்கிறது, கூட்டு தொழிலில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கண்டிப்பாக வந்து பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது. ஹானரரி பொசிஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தாலேயானால் 24ஆம் தேதி கார்த்தாலேருந்து 26ஆம் தேதி ராத்திரி ஒரு 8:30 மணி வரலும் வந்து சந்திர பகவானுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறது வந்து ஒரு பெரிய ஏற்றம். ஆட்சி பெற்று போகிற சந்திர பகவானோட நீச்சம் பெற்ற செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால நீச்ச பங்கம் அடைகிறார். அதனால் வந்து பார்த்தாலேயானால் நீச்ச பங்கம் அடையிறதன் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றம் வரும். அதுவும் வந்து இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவா, அதை தவிர வந்து இந்த மருத்துவம் சார்ந்த பொருட்கள் விற்கிறவா, மருத்துவத்தில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த ஃபயர் அந்த மாதிரியான விஷயங்கள், இரும்பு அந்த மாதிரியான சம்பந்தங்கள் இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய ஏற்றத்தில் இருப்பார்கள். கலைத்துறையில் வந்து புதுசாக வந்து ஏதாவது அசைன்மெண்ட் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 11ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 11ஆம் இடத்துக்கு போகும்பொழுது, அதாவது 26ஆம் தேதி ராத்திரியிலேருந்து 28ஆம் தேதி 29ஆம் தேதி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் குரு பகவானுடைய பார்வையும் வருது. 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய விசேஷம். அதுவும் சுபத்துவம் அடையிறது வந்து மிகப்பெரிய விசேஷம். அதனால் கூட்டுத் தொழிலில் பண வரவு அதிகமாக இருக்கும். எல்லா விஷயத்திலையும் பார்த்தாலேயானால் இந்த துலா ராசிக்கு ரொம்பவும் ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு பெருமாளுக்கு வந்து ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வாங்கும். அது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வாரம் கொடுக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.